ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 13ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி 29-7-2024. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பகல் 2:38 வரைக்கும், பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வருது. இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி இரவு 9:08 வரைக்கும். சித்த யோகம் மரண யோகம் கூடிய நாள். இன்றைய சூலம் மேற்கு, மன்னிக்கவும் தென்கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர் வெளிநாட்டு பயணத்தால் அனுகூலத்தை தரும். இல்லை கோயில் குளங்களுக்காவது போயிட்டு வருவீங்க, ஆத்ம திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சித்தர் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். 10ஆம் இடத்த அதிபதி சந்திரன் 7இல் இருக்கிறார். அம்மன் வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். ஆனால் வேலையில் எந்த ஒரு டென்ஷனும் ஒரு ப்ரெஷரும் இருக்காது. நல்லா வேலை பார்ப்பீங்க. மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். சக ஊழியருடைய அனுதாபத்தையும் பெறுவீர்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரால் உங்களுக்கு விரோதம் மனப்பான்மை ஏற்படும். மற்றபடி தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். அதாவது ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு நாள். வாழ்க்கை துணை அல்லது மனைவி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, வீட்டு பெண்களுக்கு இன்றைக்கி யோகம் நிறைந்த ஒரு நாள். மற்றபடி அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7, நிறம் பல வண்ணம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமான ஒரு நாளுங்க. காலையிலிருந்தே ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க, தன்னம்பிக்கையாக இயங்குவீங்க, எல்லாமே சக்ஸஸாக முடியும். ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த வேலையெல்லாம் கூட சட்டுப்புட்டுன்னு முடித்து ஸ்பீடாக வேலை பார்க்கக்கூடிய நிலை. வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுற இடத்துல ஒரு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். எது எப்படி இருக்குதோ இல்லையோ மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது 11ஆம் இடம் குரு பார்வை என்பது எண்ணிய செயல் ஈடேறுகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கான்ட்ரவர்சி வரலாம். மற்றபடி உங்கள் உடன்பிறப்பு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி வேலையில் பலு இருக்கும், வேலை பலு இருக்கும். ஆன போதிலும் விடாமுயற்சியோடு உங்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். மனதில் ஒருவித உற்சாகம் இருக்கும். சந்தோஷமாக இன்றைக்கி வேலை பார்த்தோம், சாதிச்சையா அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்.
கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, பண வரவு, இதாங்க நமக்கு தேவை. இந்த நாள் என்னுடைய அதிர்ஷ்ட எண் 9, வண்ணம் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமக்கலமான ஒரு நாளுங்க. இன்றைக்கி வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்குற இடத்துல கடன் கிடச்சி கடனை வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. தொழிலில் மிகுந்த உற்சாகத்தோடு வேலை பார்ப்பீங்க. அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கூடுதல் பொறுப்போடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நாள். அதிக கவனம் இருக்கும் வேலையில், ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க. அதே நேரத்தில் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக உண்டு. நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு நாள். இருந்த போதிலும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். மற்றபடி தந்தைக்கு கூட ஒரு பின்னடைவு ஏற்படலாம். அரசாங்கத்தில் அதிகாரிகளாக பணிபுரிபவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ரொம்ப அலர்ட்டு தேவை. இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இந்த நாள் ஒரு சந்தோஷம் மிக்க ஒரு நாள். சாதித்த ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி சந்திரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறார். இப்போ மனைவி வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கும், தாய் வழியில் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பொருளாதார மேன்மை இருக்குது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. இளைய சகோதர பாவம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். ஆனபோதிலும் இரண்டில் சனி இருப்பது வீண் விவாதங்களை குடும்பத்தில் தவிர்த்து கொள்வது அவசியம். தர்ம காரியங்களில் மனம் ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி மாத சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா உபயோகம் இல்லாத சில பொருட்களை வாங்கி டென்ஷன் ஆகிடுவீங்க.
இருந்தபோதிலும் விளையாட்டு துறையில் இருப்பவர்கள் சாதனை புரியக்கூடிய ஒரு நாள். மாணவ மாணவியர்களுக்கு அற்புதமான ஒரு நிலை, பாராட்டுக்களை பெறுவீர்கள். நன்மதிப்புகளை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. பெரிய மனிதர்களின் தொடர்பு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று எடுக்கும் காரியங்கள் சிறு சிறு தடைகளோ அலைச்சல்களோ இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. நினைத்ததை விட அதிகபட்சமாக சம்பாத்தியம், அதிகபட்சமான ஒரு நிலை. அதாவது முதல்ல என்ன, இன்றைக்கி வருமானம் நல்லா இருக்குமா? இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இந்த நாள் சூப்பராக போகுது. அருமையான ஒரு நாள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 7. எண்ணம் அதாவது வண்ணம் பல வண்ணம், அதாவது மல்டி கலர். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், பரிச்சயம் இல்லாத நபர்களாலும் வேற்று மொழி பேசுபவர்களாலும் சில நன்மைகளும் ஏற்படலாம், சில தீமைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு வீண் அலைச்சல், வீண் விவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதாவது சிறு சிறு கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தில் வருமானம், வாகனம் மூலம் சவாரிகளால் நல்ல ஒரு சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். ரசாயன துறையில் உள்ளவர்கள் செழிப்பான ஒரு நாள். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கும் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையப்போகிறது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு மேற்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருந்தாலும் அதன் மூலம் சில நன்மைகள் நடக்க அனுகூலம் உண்டு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். அரசு விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் அகன்று நல்ல சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் அலுவலகத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு பக்தி மார்க்கத்தில் ஆர்வம் ஏற்பட்டு ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி இந்த நாள் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டமான எண் 5, நிறம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராகு இருக்கிறதால ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். அஞ்சுக்குடைய சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படும்.
கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். பயணம் மேற்கொள்வதன் மூலம் சிலருக்கு அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். செய்தொழிலில் மிக கவனமாக இருந்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். வேலை வாய்ப்பு, அதாவது அரசு உத்தியோகத்தில் இல்லை தனியார் துறையில் இருப்பவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டும் நிர்வாகத்தின் மூலமும் நன்மதிப்பும் பெறக்கூடிய ஒரு நாள். அதிக மன மகிழ்ச்சி ஏற்படும், இரட்டிப்பு வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்கள் சிந்தனைகள் செயல்களாக மாறக்கூடிய ஒரு நிலை. வாக்கு சாதுரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி நீங்கள் உங்களுடைய முயற்சி வெற்றி நடை போடும், வெற்றி பாதையை நோக்கித்தான் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். திருவருளும் குருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த நாள் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புதிய யோசனைகள், புதிய நன்மைகள் ஏற்படும். எதிரிகளால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் பலமிழந்து போவார்கள். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி, நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய உறக்கம் இருந்தாலும் உடல்நிலையை சீராக பராமரித்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டமான எண் 3, வண்ணம் நீலம். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.